அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நட்பு ஆராய்தல், kural எண் 795. அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொழல். உலக வழக்கத்தை நன்கு அறிந்த ஒருவர் தன் நண்பர் அல்லது இன்னொரு மனிதர் அந்த வழக்கத்திலிருந்து பிரிந்து செல்லும் பொழுது அவர் வருந்தும்படியாகவும் இடித்து உரைத்தும் சொல்லியும் அவரை திருத்த நினைக்கிறார் அல்லவா, அப்படிப்பட்டவருடன் ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். One has to make friendship with those who know the world habits and excel in telling strongly and critically when someone is deviating from that. நல்ல பொருள் கொண்ட, பலவிதமான பொருள்களை யூகிக்கக்கூடிய சொற்கள் கொண்ட ஒரு அற்புதமான குறள். அழச் சொல்லி அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறர் வருந்தும்படியாக சொல்லி, பிறர் அழும்படியாக சொல்லி அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது தான் அழுதபடியே சொல்லி அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்போ அழுறது? இன்பக் கண்ணீரும் வரலாம், ஆனந்த கண்ணீரும் துன்பக் கண்ணீரும் வரலாம். அப்போ ஒரு மனிதர், நமக்கு நன்கு அறிமுகமானவர், நம் உறவினர், அவர் உலக வழக்க வழியிலிருந்து பிறழ்ந்து செல்கிறார், அறநெறியிலிருந்து வழுக்கிச் செல்கிறார். மது அருந்துகிறார், கள்ளச்சாராயம் அருந்துகிறார், புகைப்பிடிக்கிறார், பாலியல் அத்துமீறல்கள் செய்கிறார், கொள்ளையடிக்கிறார், கொலை புரிகிறார், பிறர் பொருளை கவர நினைக்கிறார், சூது ஆடுகிறார், வஞ்சகம் புரிகிறார், புறம் கூறுகிறார், பொய் பேசுகிறார். இப்படியெல்லாம் பல வழிகளில் அவர் போகணும்னு நினைக்கிறார் அல்லது போறார். அப்படி போகும் பொழுது அவர்கிட்ட போய் முன்னாடி நின்று அழுதபடி சொல்லலாங்க. ஏப்பா நண்பா, இப்படி போறியே, இது நியாயமா? உன் குடும்பம் என்னாகும் நினைச்சுப்பாரு, உன் புள்ள குட்டிகள்லாம் என்னாகும் நினைச்சுப்பாரு, உன் குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய பேரு சந்தி சிரிக்கும், 4 பேர் காரி துப்புவாங்க, உன் குழந்தைகள்லாம் பிச்சை எடுக்கும், இப்படின்னு அழுதபடி அவர் முன்னாடி போய் சொல்லலாம். அல்லது அவர் அழும்படியாக, யார் கேட்கிறாரோ அவர் அழும்படியாக மிக மிக கடினமாக உரைக்கலாம். ஏண்டா உனக்கெல்லாம் மூளை இருக்காடா, இப்படி போய் இந்த வேலையை செய்யறியாடா, உன் புள்ளக்குட்டியெல்லாம் பிச்சை எடுக்குண்டா, சந்தி சிரிக்கிண்டா, உன் குடும்ப தெருவுக்கு வந்துருண்டா, உன் பொண்டாட்டி வேற மாதிரி போயிடுவாடா இப்படின்னு அவன் வருந்தும்படியாக அழும்படியாகவும் எடுத்து சொல்லலாம். இதுக்கும் மசிலினா கன்னத்தில் ஒரு கும்பிட்டு குத்தி, டேய் மூதேவி நாயே பேயே உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, கொன்னுடுவோம் ஞாபகம் வச்சுக்கோ, ஒழுங்கா நீ அந்த வழியிலிருந்து விட்டுட்டு மரியாதையாக உன் புள்ள குட்டியெல்லாம் பார்க்குற வழிப்பாரு, ஒழுங்காக போய் சம்பாதிக்க வழிப்பாரு, இல்லைன்னா கைகாலில் முறிச்சு போட்டுருவேன் அப்படின்னு இடிச்சும் சொல்லலாம். இது எப்படி சொன்னாலும் அந்த மனிதன் தன் நண்பன் தீய வழியிலிருந்து போகக்கூடாது, நல்ல வழிக்கு திரும்பி வரணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட தான் அவங்க சொல்கிறாங்க. இப்படி சொல்வதற்கு வல்லமை படைச்சிருக்கணும். முதல்ல அந்த நண்பர் மேலே இவருக்கு நாட்டம் இருக்கணும். அவன் எக்கோட கெட்டு போகிறான், நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம் சொன்னோம்னா அவனுக்கு நமக்குள்ள நட்புல விரிசல் ஏற்படும். அப்புறம் நாளைக்கு அவன் ஏதாவது நம்மளை திட்டுவான், நம்ம திட்டுவோம், ரெண்டு பேத்துக்குள்ள பகை ஏற்படும், நட்பு பகையாக மாறிடும் அப்படின்னு சொல்லாமல் போகிறவங்க பல பேர். நமக்கே வம்புன்னு போகிறவங்க பல பேர். இன்னும் சில பேர் அவனுக்கு இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி அவனை வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவன் குடும்பத்தையே ரணகலமாக்குறவங்க இன்னும் சில பேர். ஒரு சிலர் தான் இந்த நண்பன் இப்படி வீணாக போகக்கூடாதுங்கிறதுக்காக அவன் மேலேயும் அவன் குடும்பத்து மேலேயும் அக்கறை எடுத்துக்கிட்டு அதை நன்றாக சொல்லி அவன் மனதில் படும்படியாக சாமவேத தான தண்டம் எதையாவது உபயோகப்படுத்தி அவனுடைய மனதில் நன்கு படும்படியாக சொல்லி அவனை அதிலிருந்து இழுத்து கொண்டு வந்து நல்ல வழியில் சேர்த்துக்கிறார் அல்லவா, அவன் வாழ்க்கையை மேம்படுத்துகிறார் அல்லவா. அப்படிப்பட்ட மனிதனை நம்ம தேடி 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 கண்டுபிடிச்சு அவரை ஆராயணும். அவர் உண்மையிலேயே இந்த மாதிரி எப்பவுமே நம்மளை திட்டிட்டு இருக்கக்கூடிய ஆள் தானா, நம்ம எல்லாமே எதிர்மறையாக பேசி நம்ம வாழ்க்கையை குடிச்சோர் பண்ணிடுவாரா, இல்லை நம்ம உண்மையிலேயே போகிறதே கெட்ட வழி தானா, அதை வந்து அவர் நல்ல வழியாக திருத்துறதுக்காக உண்மையிலேயே நல்ல நோக்கத்தை தான் சொல்கிறாரா அப்படின்னு ஆராய்ந்து அவருடன் நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் இந்த நட்பு ஆராய்தலில் என்ன ஆராயணும், யார்கிட்ட ஆராயணும் அப்படிங்கிறது இந்த குறளை சொல்கிறார்.
ராவணனுடைய தம்பிகளாகிய விபீடணன், கும்பகர்ணன் இருவருமே
பிறன் இல் விழைந்து இன்னொருத்தனுடைய மனைவி நீ கூட்டு வந்து இங்கே வைக்கக்கூடாது, அது தவறு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அது வந்து அழுதும் சொல்கிறான், இடித்தும் சொல்கிறான், எதுக்குமே ராவணன் மசியில.
விபீடணன்
துரியோதனட்டையும் விதுரன் வந்து அந்த மாதிரி சொல்லி பார்க்குறாரு. இப்படியெல்லாம் சொல்லியும் அவங்க கேட்கல. உண்மையிலேயே
ராவணன் வந்து விபீடணன்கிட்டையும் துரியோதனன் வந்து விதுரன்ட்டையும் தான் ஆழ்ந்த நட்பு கொண்டிருக்கணும்.
ஏன்னா அவங்க தான் அவங்க செய்கிற தவறுன்னு சொன்னாங்க, மீதி யாரும் அவங்க சொந்தக்காரங்க யாரும் அப்படி சொல்லலை. கும்பகர்ணன் சொல்லி பார்த்தா ஆனால் அவன் கேட்கலன்னு உடனே விட்டுட்டான். ஆனால் திருப்பி திருப்பி சொன்னான்.
விபீடணன்.
இந்த மாதிரி திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய நண்பர்கள் நமக்கு இருக்காங்களான்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணுங்க. நம்ம யாருக்காவது சொல்லியிருக்கணுமா நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். நான் சில பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், அவங்க பேர்லாம் சொல்ல விரும்பல. அவங்கள வந்து மிரட்டி உருட்டி அவங்கள வந்து நல்வழிக்கு கொண்டு வந்திருக்கேன். எனக்கு அப்படி ஒருத்தர் அறிவுரை சொன்னார். என்னுடைய இனிய நண்பர், கல்லூரி நண்பர், எனக்கு மூத்தவர், ஜோதி அருணாச்சலம் என்ற ஒரு மருத்துவர் பொள்ளாச்சியில் இருக்கார். அவர், நான் ஒரு மருத்துவமனையில் சம்பளத்துக்கு வேலை செஞ்சு கொடுத்திருந்தேன். அந்த மருத்துவமனையில் எனக்கு வந்து கார் தர்றோம், வீட்டு வாடகை தந்துடுறோம், பேங்க்கில் பேலன்ஸ் எவ்வளோ போடுறோம் அப்படி இப்படின்னு சொன்ன உடனேவே அங்கேயே இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அப்போ எங்கிட்ட வந்து அவர் முதல்ல நீ என்னப்பா பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்டப்போ இதெல்லாம் சொன்னேன். இதெல்லாம் தர்றாங்க, இங்கேயே இருந்துட்டு போகலான்னு, கொஞ்ச நாள் 5 வருஷம் 10 வருஷம் இருந்தோம்னா இங்கே நம்ம பெரிய சீனியர் கன்சல்டன்ட் ஆகிடுவோம் அப்படின்ட்டு.
அப்போ அவர் என்னை உட்கார வச்சு சொன்னார், உனக்கு உன்னுடைய திறன் என்னன்னு தெரியல, இப்படி சொன்ன உடனே நீ இதில் வந்து இருந்துக்கலான்னு முடிவு பண்ணிட்ட, அது தவறு. உன்னுடைய திறமைக்கு உன்னுடைய அறிவுக்கு நீ ஒரு தனிப்பட்ட ஒரு மருத்துவமனை நடத்தக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ இந்த காரு, இந்த வீடு, இந்த வங்கி கணக்கு, இது எல்லாமே வந்து ரொம்ப சிறியதாக தோன்றும் உனக்கு. அதனால் நீ போய் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணு, உன்னுடைய ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு எனக்கு பொறுமையாகவும் சொன்னார், மண்டையில் குட்டியும் சொன்னார். அந்த உரிமை அவருக்கு இருக்குது. அந்த நண்பரே நான் நினைத்து பார்க்குறேன் இந்த நேரத்தில். இப்படி பல பேர் என்னுடைய வாழ்க்கையில் நான் வழி தவறி செல்லலாமோ என்று யோசித்த பொழுதும், குறிப்பாக பண வழியில் சில எளிய வருமானம் வரும் என்று நினைக்கும் பொழுது அப்போ என்கிட்ட சொல்லி, இல்லை இல்லை நீ இந்த வழியில் நேர் வழியில் போ, டெபாசிட்டில் போடு, கொஞ்சம் ஸ்லோவாக வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னவங்க சிலர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் பலருக்கு சொல்லியிருப்போம், நாமும் பலருக்கு, நம்மிடமும் பலர் அப்படி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை நாம் நட்பாக தேடி சேர்த்து கொள்ள வேண்டும்னு ஐயா சொல்றார். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினத்திரளை வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நல்லூர். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.